எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இயேசு கூப்பிட சொன்னார் ஊழியத்தில் இருக்கிற யூடியூப் வழியாக பார்க்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அடியாலையும் இந்த யூடியூப் வழியாக இந்த தேவ வார்த்தைகளை சொல்லும்படியாக என்னையும் பயன்படுத்துகிற தேவாதி தேவனுக்கு கொடான கொடி நன்றி. இன்னை நாளிலே கூட ஒரு சில வசனத்தை நம்ம தியானிப்போம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். யார் சிறியவன், யார் குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், யாரை அப்படி என்பதை குறித்து தான் நம்ம இந்த நாளில் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோட தமது ஜனத்தின் அதிபதிகளோடு உட்கார பண்ணுகிறார். இது துக்கத்திலே இருக்கிற சிறியவனை, குப்பையிலே இருக்கிற ஒரு சிறியவனை, மனவேதனையிலே இருக்கிற குப்பையிலே கிடக்கிற ஒரு துக்கத்திலே இருக்கிற ஒரு சிறிய சிறியவனை அவர் என்ன பண்ணுறாரா, பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறாராம். இந்த வசனம் ஓகேங்க, இது நடந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். யூடியூப் எடுத்து ஜீசஸ் சாட்சிகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டாலே ஏகப்பட்ட சாட்சிகள் வரும். என்ன கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட சாட்சிகள். நான் படிக்கலை, பள்ளிக்கூடம் போகலை, எனக்கு ரொம்ப வியாதியில் கிடந்தேன், பலவீனமாக கிடந்தேன், என்னால் வேலை செய்து சம்பாதிக்க கூட என்னால் முடியாத ஒரு பலவீனமான ஒரு பாண்டம். அப்படியேப்பட்டவளை என்னை வேதத்தை படிக்கும்படியாக சில பாடல் கொடுத்து பிரசங்கிக்கும்படியாக என்னை பயன்படுத்துகிறார். கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாக எனக்கு பலனை கொடுத்து நடத்துகிறார். இது இப்படியே சொல்லி முடிச்சிட முடியாது. கர்த்தருக்கு சித்தமிருந்தான் என்னோடய சாட்சிகளை நான் கண்டிப்பாக ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தின விசேஷங்க விசேஷங்களையும் நான் கடைசி காலத்தை குறித்து சொன்ன அநேக காரியங்களை சொல்ல வேண்டும் என்பதே என்னோட ஜெபம். ஆண்டவர் எனக்கு இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தார். பிரியமானவர்களே, அவர் சொன்னா சொன்னதுதான். மனுஷன் சொல்லுவான், செய்ய மாட்டான். ஆனால் அது என் தேவாதி தேவனும் சொன்னதை செய்வார், சொன்னதை செய்வார். அவர் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் பெரிய பெரிய ஆட்களோடும் அதிகாரிகளோடும் ராஜாக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார்.
இந்த பார்த்து கொண்டு இருக்கிற என் சகோதர சகோதரிகளே, யார் நீங்கள் சிறியவன், ஐயோ எனக்கு எனக்கு வேலை செய்யவே முடியலையே, என்ன பலவீனமாக இருக்கிறேனே, எனக்கு வேலையில் ஒரு ஒரு நாட்டம் இல்லையே, எனக்கு நல்ல வேலை கிடைக்கலையே, நான் வேலை செஞ்சால் வருமானமே பெற்றுக்கொள்ள முடியலையே, நான் நினை நான் நினைக்கிறது எதுவுமே எனக்கு நடக்க முடியலையே, நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படுவீர்களானால் இந்த வசனத்தை நீங்கள் சொல்லி ஜெபித்து கொண்டு இருங்கள். கண்டிப்பாக அவர் உங்களை தூக்கி விடுகிறார். எளியவனை குப்பையிலிருந்து தூக்கி விடு உயர்த்துகிறார். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடு உட்கார பண்ணுகிறார். உன் உயரும் பொழுது குப்பையில் இருக்கிறவனையும் சிறியவனையும் குப்பையில் இருக்கிறவனையும் ஒருவனையும் தொட ஒருவனும் தொடமாட்டான். அது அவனை உயர்த்தி அவனை உயர்த்தி பிரபுக்களோட உட்காரும்படி அவனோட தரத்தை உயர்த்தி, அவன் வேலையை உயர்த்தி, அவன் அந்தஸ்தை உயர்த்தி, அவனோட கையின் பிரயாசத்தை உயர்த்தி, அவனோட அவனோட தாளந்துகளை உயர்த்தி, அவனோட ஊழியத்தை உயர்த்தி அநேக பரிசுத்தவான்களோடு உட்காரும்படி செய்வார். அநேக ராஜாக்களோட உட்கார செய்வார். அநேக அதிகாரிகளோட உட்கார செய்வார். இது நிச்சயம். எத்தனையோ பேர் இந்த வசனத்தை மூலத்தனமாக வச்சு சொல்லி நிறைய பேர் சாட்சி சொல்லுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். பிரபுக்களோட தமது ஜனத்தின் பதி அதிபதிகளோடு உட்கார பண்ணுகிறார். சந்தோஷப்படுத்த யாரால முடியும்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால மாத்திரமே முடியும். பிரியமான பிள்ளைகளே, பிரியமானவர்களே, நீங்கள் அப்படி ஒரு எண்ணத்தோடு இருப்பீர்களானால் அவர் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார், உயர்த்த வல்லவராக இருக்கிறார், உங்களை உயர்த்துவார். சாதாரண உயர்த்து உயர்வு கிடையாது, அது பெரிய உயர்வுகளை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஒரு வசனம், மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. மலடிக்கு வர துக்கம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அவள் சந்தோஷமே இழந்து விடுவாள். குழந்தை இல்லைன்னா இழந்து விடுவாள். அவளை என்ன பண்ணுறாரா, கவலையாக இருக்கிற என் மகளே, உன்னை என்ன பண்ணுற, சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக பேர் பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லைன்னு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அநேக மெய்தேவனை அறிந்து கிறிஸ் நான் அன்னைக்கு என்ன பண்ணேன், அன்னைக்கு பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போதோ கண் என் கண்ணு தெரியாத ஒருத்தர் என் பக்கத்தில் உட்காந்துருந்தார். அவர் கல்யாணம் ஆகிட்டுருக்கு. அவர் ஸ்கூல் டீச்சர், ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறார். மனைவி பக்கத்தில் இருக்காங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க. மூணு ஒரே பிரசவத்தில் மூணு பிள்ளை.
அப்போ அவங்க கதையை அப்படியே சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் பார்த்து பேசிகிட்டே இருந்தேன். பேசிகிட்டே இருக்கும்போது சொன்னாங்க, எனக்கு பல வருஷம் குழந்தை இல்லைம்மா, ரொம்ப கவலைப்பட்டேன். இவரை யாருமே கட்டிக்க மாட்டேன்ட்டாங்க, நான் தான் கட்டிக்கிட்டேன். கண்ணு தெரியாதவனை நான் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். எனக்கு பல வருஷம் குழந்தை இல்லை. யாரோ சொன்னாங்க எனக்கு வந்து ஆண்டவர் உங்களுக்கு பிள்ளையை தருவார் வாங்கன்னு சொல்லி. நான் ரொம்ப ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி கண்ணீரோட ஒரே பிரசவத்தில் மூணு பிள்ளையை கொடுத்தார் ஆண்டவர்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இதெல்லாம் ஒரு போனஸ், இதெல்லாம் ஒரு போனஸ். இது மாத்திரம் கொடுக்கறதுக்கு அவர் வரல, இதை காட்டிலும் பெரிய பரம சேனையை திறந்து வைத்திருக்கிறார், பரலோக ராஜ்யத்தை உங்களுக்கு கொடுப்பார்னு சொன்னேன். பிரியமான என் தா என் ச என்னோட எப்படி சொல்கிறது, என் செல்லங்களையும் தான் சொல்லணும். நீங்கள் மெய்தேவனை அறியாமல் இருக்கக்கூடாது. அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் எடுக்க வல்லவர் அல்ல, கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களை கெடுக்க வல்லவர் அல்ல, உங்களை அவங்க துக்கத்திலிருந்து தூக்க வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, மலடி சந்தோஷமான பிள்ளை. இப்படி கஷ்டத்திலே கவலையிலே கிடக்கிற, ஏன் எனக்கு இந்த வேலை கிடைக்கல, என்னால் இதை என்னை வேலை செஞ்சு சம்பளம் வாங்க முடியல, திருமணமாச்சு இன்னும் குழந்தை இல்லை, எனக்கு வயசாச்சு இன்னும் கல்யாணம் ஆகலை, நான் படிச்சிருக்கேன் எனக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படுவீர்களானால், இந்த மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாட்சி ஆக்கின என் தேவன் உங்களையும் சந்தோஷமான பிள்ளைத்தாட்சி, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தர வல்லவராய் இருக்கிறார். குழந்தை இல்லாதவர்கள் சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே செழிப்பான ஒரு வாழ்க்கையை தர வல்லவராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இரண்டாம் மூன்றாம் நான்காம் தலைமுறையை நான் விசாரிப்பேன், ஆனால் ஆயிரம் தலைமுறைகள் அவரிடத்திலே போகும் பொழுது ஆயிரம் தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறாராம். அவர் சந்தோஷத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். சந்தோஷம் வேண்டுமா? நிறைவான சந்தோஷத்தை அவரிடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.